நமது திருத்தாயாகிய தேவமாதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு எட்டு நோன்பின் ஆறாம் நாள். இன்றைய நாளில் அன்னை மரியா பாலஸ்தீன நாட்டில் உள்ள கார்மல் மலையில் இறைவாக்கினர் எலியாவின் ஆன்மீக வாழ்வை பின்பற்றி வாழும் துறவிகள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அன்னை மரியா தமது கரத்தில் ஓர் உத்திரியத்தை ஏந்தியவராய் காட்சியளித்து, என் பிரிய மகனே, இந்த உத்திரியத்தை வெற்றியின் சின்னமாக ஏற்றுக்கொள். இது பாதுகாப்பின் சின்னமாகவும் கேடயமாகவும் இருக்கும். இவ்வாறு துறவிகள் அனைவரும் இந்த உத்திரியத்தை அணிவதில் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். கார்மேல் மலையில் தோன்றிய மரியன்னை இன்று நாம் ஒவ்வொருவர் வாழ்விலும் நீங்கா இடம் பெற்று அருள் வளங்களை வாரி வழங்கி வருகிறாள். கார்மேல் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.